Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா மதியம் லஞ்சுக்கு அதே மாதிரி டிஃபன் பாக்ஸுக்குலாம் கொடுத்து விட்ற மாதிரியான ரொம்ப ஒரு ஈஸியான லஞ்ச் கோம்போ தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் இன்றைக்கி செய்ய போகிற ரெண்டு ரெசிபியோட டீட்டெயில்டு இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு, அதே மாதிரி டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனோட நம்மளோட website W W W dot Gomathi recipes dot காமில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த லஞ்ச் கோம்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ கொத்தமல்லி சாதம் செய்கிறதுக்கு நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாதத்தை வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த சாதத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி, நான் வந்து பொன்னி பச்சரிசி அரை கப்புக்கு ஒரு கப் தண்ணி, அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு பொல பொலன்னு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெரைட்டி ரைஸுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து சாதம் கிளற ஆரம்பித்தோன்னா சரியாக இருக்கும். இப்போ இது ஆறுற சமயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு விழுது அரைக்க போகிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த சாதத்துக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இஞ்சி இந்த சைஸில் சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்கினதுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதோடவே நம்ம வந்து கொத்தமல்லி இலை, நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி இலைகளை அந்த பெருசாக தடிமனாக இருக்க காம்பை மட்டும் எடுத்துட்டு கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இதனால் ஒரு கைப்பிடி இருக்கும். பொடியாக கட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம சாதத்தை தாளித்து கலந்து வச்சுருவோம். இப்போ சாதம் க தாளித்து கிளறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு கொஞ்சம் வந்து எண்ணெய் தாராளமாக விடணும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சு போட்டிருக்கிற கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பு ரெண்டும் செவந்து வரட்டும்.
இப்போ இது வந்து நல்லா பாதி அளவு செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இப்பையும் தீயை மிதமாக வச்சு இந்த கடலையும் நல்லா வறுபட்டு வரணும். ரொம்ப கருகிடக்கூடாது. மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை எல்லாமே வந்து வறுபட்டு இந்த நிறத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா பொடி பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுவே கட்டி பெருங்காயம்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கூடவே மூணே மூணு வரமிளகா சேர்த்து சவக்க விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு சவந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். கட் பண்ணினதோட அளவு அரை கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த வெங்காயம் மிதமான தீயில வெந்தா போதும், நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது. இது வதங்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாதம் வேக வைக்கிறப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கடைசியில் சாதம் கிளறப்ப சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த விழுதில் வந்து நம்ம வந்து உப்போ இல்லை வந்து புளியோ சேர்த்தோம்னா நிறம் மாறி போயிடும். அதனால் இது கலர்றதுக்கு முன்னாடி அரைச்சிங்கன்னா நிறம் அதே கலரில் பச்சையாகவே இருக்கும் உங்களுக்கு, இல்லாட்டி கருத்து போயிடும். இப்போ இதில் கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வந்து நான் பிழிஞ்சுக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், போடாமல் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது உங்கள் விருப்பப்படி சேர்க்குறதும் சேர்க்காதும் பண்ணிவிட்டு நல்லா மிதமான தீயில வதக்கி நல்லா திக்காக இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சாதம் சேர்க்க போகிறோம். இப்போ ஆற வச்ச சாதத்தை இதில் சேர்த்துட்டு தீயை மிதமாகவே வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் முன்னாடியே சொல்கிறப்ப இதில் வந்து உப்பு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ஈஸியான கொத்தமல்லி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாதத்துக்கு ஏற்ற ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நல்லா ஒரு அகலமான பேனை சூடு பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுவல்னாலே கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருக்கணும். அதனால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி பண்ண போகிற உருளைக்கிழங்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு பேபி potato வாங்கி நாலாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் தோலெல்லாம் சீவலை, உங்களுக்கு வேணும்னா தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குலேருந்து தண்ணியை வந்து சுத்தமாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ உருளைக்கிழங்கை போட்ட உடனேயே இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியோட அளவு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டும் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு மசாலாலாம் எதுவுமே போடாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. தீயை மிதமாகவே வச்சுக்கோங்க. இப்போ இதை கலந்ததுக்கு அப்புறமா இதில் தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இதில் இருக்கிற எண்ணெயிலேயே மிதமான தீயில நம்ம மூடி வச்சு வேக விட போகிறோம். மூடி வச்சு வேக விடுறதுனால அதில் உங்களுக்கு ஆவி இருக்கும் இல்லையா, அந்த ஆவியிலேயே இந்த உருளைக்கிழங்கு மினிமம் ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். ஆனால் இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே மட்டும் செவந்து போயிடும். தீயை எக்காரணத்துலையும் அதிகப்படுத்திட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷமாக உருளைக்கிழங்கு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இடையில இடையில கலந்து விட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. உருளைக்கிழங்கு உங்களுக்கு பார்க்கறப்பயே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வெந்து நிறம் மாறி இருக்கு, சுருண்டு வந்திருக்கு. இப்போ வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து செக் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். உருளைக்கிழங்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வேகாது, கருத்து போயிடும். இப்போ இதில் தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே தனியாக அரைச்ச மல்லித்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, வறுத்தெல்லாம் பொடிக்கல, ஜஸ்ட்டு வந்து பொடிச்சு அதை சேர்த்துருக்கிறேன். இப்போ தீயை மிதமாக வச்சு இனிமேல் நீங்கள் மூடி வச்சு வேக விடக்கூடாது. கலந்துட்டு நல்லா திறந்தே வச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருகி போயிடும் மசாலா உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா முருகலாக வெந்து வந்துருச்சு. இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் வந்து இரும்பு கடாயிலையோ இல்லை கொஞ்சம் எண்ணெய் விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்தீங்கன்னா மொறு மொறுன்னு வந்துடும். ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட கொத்தமல்லி சாதத்தையும் உருளைக்கிழங்கு வறுவலையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.